வணக்கம், என் பேர் எஸ் Lavanya, பேய்கொட்டு மூவியோட டைரக்டர். நம்ம ஒரு விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்றோம். மேனிஃபெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நம்மளே வச்சுக்கிறோமா இல்லை யூனிவர்ஸ் கிட்ட அமுச்சிட்டோமா தெரியவே மாட்டேங்குது. இது லெட் கோன்னு ஒரு ப்ராசஸ். லெட்டிங் கோன்னா என்ன? நம்ம ஒரு விஷயத்த செஞ்சுட்டு அதை வந்து அமுச்சு விடுறது. இப்போ நீங்க ஒரு லெட்டர் எழுதுறீங்க, எழுதிட்டு போஸ்ட் பண்ணா தானே அது போய் எங்க போய் சேரணுமோ அது சேரும். நம்மளே வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி சேரும்? அதே மாதிரிதான் இப்போ ஒரு ஆசையை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்றோம். பண்ணிட்டு அந்த ஆசையை நம்ம let go பண்ணவே இல்லைன்னா, போஸ்ட் பண்ணவே இல்லைன்னா அது யூனிவர்ஸுக்கு எப்படி போய் சேரும்? யூனிவர்ஸ்க்கு போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அது அங்கேருந்து நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகி மறுபடியும் நடக்கும். நம்மளோட ஆசையை நம்ம அடைய முடியும். அப்போ இந்த லெட் கோங்கிறது எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம்னு பாருங்க. இந்த லெட் கோவை நம்மளுக்கு பண்ணணும்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விதங்கள்ல அந்த லெட் கோவை பண்ணலாம். ஆனா ரொம்பவே ஒரு சிறப்பான சிம்பிளான சீக்கிரமா நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த let go முத்திரை. இந்த முத்ராவை நீங்க யூஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நீங்க let go வந்து ரொம்ப சீக்கிரமா பண்ண முடியும். ஏன்னா இந்த let go பண்றதுக்கு தான் எல்லாருமே ஸ்ட்ரகிள் பண்றதே. இது எப்படி பண்றதுன்னே தெரியறதில்ல, இப்படி ஒரு விஷயம் இருக்கானும் தெரியறது இல்ல. அதே மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நம்ம பண்ணிக்கிட்டே வரோம், பண்ணிட்டே வந்திருக்கும் போது இது முடிஞ்சிருச்சா முடியலையா அப்படிங்கிற ஒரு புரிதலும் இருக்கிறது இல்ல. அதே மாதிரி இது எப்படி பண்ணணும்னு தெரியாதனால அந்த மேனிஃபெஸ்டேஷன் நடக்காமலேயே நம்மகிட்டயே அப்படியே புதஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ நம்ம ப்ராப்பரான மெத்தட்ல இதை வந்து let go எல்லாம் பண்ணணும். அப்ப let go பண்றதுக்கு நிறைய முறைகள் இருக்கு. அதுல ஈஸியான ஒரு முறையை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். இது வந்து let go Mudra எப்படி பண்ணணும் அப்படின்னா, உங்களோட எல்லா விரல்களையும் இப்படி போட்டுக்கோங்க, இப்படி சேர்த்துருங்க பாருங்க. இது வந்து இப்படி கிராஸ்ல இருக்கணும். மீதி இருக்கிற எல்லா விரல்களும் இப்படி சேர்த்திக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஃபர்ஸ்ட் இந்த ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, இது மட்டும் இப்படி வைக்கணும். இப்படி நீங்க வச்சதுக்கு அப்புறம் ஓகே, உங்களோட இன்டென்ஷன், let கோவோட இன்டென்ஷனை நீங்க போடணும். இப்போ இந்த let go வந்து பல விதமா பண்ணலாம். ஒரு let go வந்து நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூனிவர்ஸ்க்கு வந்து இந்த முத்ராவை வச்சு நம்ம சென்ட் பண்றது. அதாவது நான் இப்ப வந்து என்னென்னலாம் பண்ணியிருக்கேனோ அதை வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிட்டேன், இது இனிமே இந்த மேனிஃபெஸ்டேஷன் எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு தண்ணி தெளிச்சு விடுறது. <laughs> ஓகே, இன்னொன்னு வந்து இதே சேம் முத்ராவை பார்த்துக்கோங்க. இப்படி கிராஸ்ல இருக்கணும் ரெண்டு விரல், இது இப்படி இருக்கணும், ஆள் கட்டி விரல் இப்படி இருக்கணும். சரியா? ஒன்று நம்ம மேலே பார்த்து யூனிவர்ஸ்க்கு நம்ம பண்றது மேனிஃபெஸ்டேஷன் let go பண்றது. இன்னொன்று வந்து என்னன்னா நம்மளுக்கு இருக்கிற அந்த நெகட்டிவிட்டிஸ் இருக்கும்ல, அதை நெகட்டிவிட்டிஸ் ரிமூவ் பண்றதுக்கும் நிறைய விதமான டெக்னிக்ஸு, மெடிடேஷன்ஸ், ட்ரிக்ஸு, அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுலேயும் இதே சேம் let go முத்ராவை யூஸ் பண்ணி நம்ம நெகட்டிவிட்டியும் நம்ம வந்து கிளென்ஸ் பண்ணலாம். உங்களோட இன்டென்ஷனை போட்டு நீங்க நெகட்டிவிட்டி, எந்த நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க. உங்களுக்குள்ளாரே ஏதோ ஒரு ஃபியர், இல்லை ஏதோ ஒரு கில்ட்டி கான்சியஸ்னஸ், ஏதாவது ஒரு கோவம், யார் மேலேயாவது ஒரு ஆத்திரம் போகவே மாட்டேங்குது, அந்த மாதிரி இருக்கிறது, இல்லை ஒரு கான்ஃபிடென்ஸே இல்லை, இது எல்லாமே லோ ஃப்ரீக்வன்சி தான். இல்லை எப்போ பார்த்தாலும் ஒரு சோகத்திலேயே இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்குள்ளாரையே ஒரு நீங்கள் டெவலப் பண்ணி வச்சிருக்கிற மாதிரி இருக்கிற ஏதாவது நெகட்டிவிட்டியோ, இல்லை வெளியே இருந்து யாராவது நம்மளை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கிறது, குத்திக்கிட்டே இருக்கிறது, இல்லை நம்மளை யாராவது ஏமாத்தணும்னு நினைக்கிறது, இது எல்லாமே நெகட்டிவிட்டி கேட்டகரியில தான் வரும். அப்போ இதனால் நம்ம அஃபெக்ட் ஆகுறோம்ல, அஃபெக்ட் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம லோ ஃப்ரீக்வன்சியில் ஒரு ஃபீலிங்லேயே இருந்துட்டு இருக்கோம், டிப்ரெஷன், ஃப்ரஸ்ட்ரேஷன், அதுக்கு பேர் தான் இந்த நெகட்டிவிட்டி ரிமூவல். அதுக்கு இந்த முத்ராவை யூஸ் பண்ணணும் அப்படின்னா இதே சேம் தான், இப்படி வச்சுட்டு நம்மளுக்குள்ளார இருக்க அந்த இன்டென்ஷன் எது நம்மளை தொந்தரவு பண்ணுதோ அந்த விஷயத்த நினைச்சு அந்த விஷயத்த நீங்க, அது ஒரு மனுஷனா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், ஒரு சுச்சுவேஷனா இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ஆஹ் சம்பவமா கூட இருக்கலாம், இன்சிடென்டா கூட இருக்கலாம். அந்த விஷயத்த நினைச்சு உங்களை பாதிக்குது இல்லையா, அதை நினைச்சு நீங்க இந்த ஏர்த், பூமி இருக்குல்ல, இப்படி பாயிண்ட் அவுட் பண்ணுங்க. இப்படி நம்ம இப்படி கை இப்படி வச்சிருக்கோம்ல, இதை அப்படியே நீங்க பூமியை பார்த்து பாயிண்ட் அவுட் பண்ணணும். ஓகே, ஏர்த்தை பார்த்து நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த நெகட்டிவிட்டிஸ் எல்லாமே ஏர்த் வந்து அப்சர்வ் பண்ணும். அதனால அது நம்மளுக்கு எப்படிங்க ரிமூவ் ஆகுது அப்படின்னா கண்டிப்பா ரிமூவ் ஆகும். எப்படின்னா இந்த ஏர்த்துக்கு வந்து ஒரு சைக்கிள், ஒரு அசுத்தமான ஒரு விஷயத்த கொடுத்தாலும் சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு பவர் இருக்கு. இந்த கழிவுகளை, கெட்ட விஷயத்தான் தான் நீங்க வந்து மண்ணுக்குள்ளார போடுறீங்க, அது உரமா மாதிரி அந்த உரம் ஒரு செடி வளர்றதுக்கோ, ஓகே, ஏதாவது ஒரு மண்ணு நல்ல ஒரு பவர்ஃபுல்லா ஆகிறதுக்கோ உதவி ஆகுது இல்ல. அதே மாதிரி தண்ணி, ஒரு ஆஹ் அசுத்தமான தண்ணியா இருக்கட்டும், ஒரு டிச்சு தண்ணியா கூட இருக்கட்டுமே, ஒரு கழிவு நீரா கூட இருந்தா கூட அந்த தண்ணீரை கூட எவாப்ரேஷன் பண்ணி வாட்டர் வேப்பரா மாத்தி, ஓகே, அது என்ன ஆகுது, வானத்துக்கு போய் அது கிளவுடா ஃபார்ம் ஆகி அது மறுபடியும் தண்ணியா வருதுல்ல. அப்போ இந்த ஏர்த்துக்கு வந்து அந்த பியூரிஃபை பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சர்க்கிள். நீங்க ஒரு கெட்ட விஷயத்த நீங்க பதிச்சாலும் அந்த விஷயத்த நல்ல விஷயமா உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பவர் இந்த ஏர்த்துக்கு இருக்கு.
ஸோ நம்மளோட அந்த நெகட்டிவிட்டியை வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் என்னை வந்து பாதிச்சிட்டு இருக்கு, அதை நான் வந்து let go பண்றேன், இனி வந்து அந்த விஷயம் என்ன இனிமே பாதிக்காது அப்படின்னு சொல்லி அதை நீங்க யூனிவர்ஸ்க்கு பேசிடாதீங்க. யூனிவர்ஸ்க்கு அங்க பேசுனீங்கன்னா அது உங்களுக்கே திருப்பி நடக்கும். ஏன்னா அவங்க ஜெராக்ஸ் காப்பி அப்படியே அடிச்சு கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ நீங்க இந்த நெகட்டிவிட்டியை பூமியை நோக்கி இந்த முத்ராவை யூஸ் பண்ணி நீங்க சொல்லணும். சும்மா சொல்லி பிரயோஜனம் இல்லை. நீங்க எந்த முத்ராவை நீங்க எப்படி கை காமிச்சு யார மனசுல நினைச்சு நீங்க எந்த ஏர்த்தை நினைச்சு நீங்க பண்ணும்போது அது என்ன ஆகும்னா, அந்த இன்டென்ஷன் அந்த முத்ரா மூலமா எந்த இடத்துல பாயிண்ட் அவுட் பண்றோம் அந்த இடத்துக்கு அந்த விஷயம் போய் சேரும். அப்ப என்ன ஆகும், நெகட்டிவிட்டி ஏர்த்துக்கு போய் அது கிளென்ஸ் ஆகி உங்களுக்கு அது ரிட்டர்ன்ல ரிவர்ஸ்ல ஒரு பாசிட்டிவிட்டியா வந்து சேரும். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த முத்ராவுக்கு எவ்வளோ ஒரு பவர் இருக்குன்னு. நம்ம ஜென்ரலாவே அப்படி மனசுல நினைச்சு அப்படி இப்படி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பண்றோம். எல்லாத்துக்குமே ஒரு பவர் இருக்கு. நம்ம ப்ராப்பரான ஒரு இன்டென்ஷன் கொடுத்து ப்ராப்பரான டெக்னிக், ப்ராப்பரான மெடிடேஷன் மூலமா ஒரு கனெக்ஷன்ல, ஒரு ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன், யூனிவர்ஸ் கனெக்ஷன்ல வந்து நம்ம வந்து செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் நம்மளுக்கு பவர்ஃபுல்லா நடக்குது. அதே மாதிரி இந்த முத்ராவை வந்து நீங்க யூஸ் பண்ணி நீங்க கரெக்டான இன்டென்ஷனை போட்டு கரெக்டான ஒரு ஃபோக்கஸ்ல நீங்க எங்க ஏர்த்துக்கு பேசுறீங்களா யூனிவர்ஸ்க்கு பேசுறீங்களா அதை பொறுத்து உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் டக்குன்னு வந்து நடக்கும். உங்களோட நெகட்டிவிட்டி டக்குன்னு ரிமூவ் பண்ணும், உங்களோட ஆசைகளை அட்ராக்ட் பண்ணும், உங்களோட பிரச்சனைகள்லாம் நீங்க வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சு உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும், நீங்களும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா law of attraction life coach May month batch இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கி ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல மீண்டும் சந்திக்கிறேன். பை.